Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கோலிவுட்டில் முன்னணி தமிழ் நடிகராக வலம் வருபவர் actorajithkumar. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவர் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து வெளியாகி நல்ல வசூல் செஞ்சுருக்கு. actorajithkumar வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஸ்பெயினில் நடைபெற உள்ள கார் பந்தயங்களில் கலந்து கொள்ள உள்ளார். அதற்காக தயாராகி வரும் அஜித்குமார் வந்து பார்த்திங்கன்னா போட்டிக்கு முன்பாக மனைவி மற்றும் மகள் அனுஷ்காவை சந்தித்து பேசி அவங்க கன்னங்களில் மாற்றி மாற்றி முத்தம் கொடுத்துக்கிட்டாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வேகமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. actorajithkumar வந்து பார்த்திங்கன்னா ரேசிங்கிற பெயரில் சொந்த பந்தய நிறுவனம் ஒன்று வச்சுருக்காரு. இந்த அணி வந்துட்டு துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வாங்கியிருக்கு. அஜித்குமாரோட ரேசிங் அணி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயினில் நடைபெற இருக்கும் 24 மணி கிரவன்டிக் சீரிஸ் போட்டிக்காக பார்சிலோனாவில் தயாராகி வருகிறது. நடந்து முடிந்த இதற்கான தகுதி சுற்றில் அஜித்குமார் ரேசிங் அணி வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு. அதனால் அஜித்குமார் ரேசிங் அணியினர் மெயின் போட்டியில் வெற்றி பெற கடுமையாக தயாராகி வருகின்றனர். இதில் actorajithkumar வெற்றி பெற வேணும்னு சொல்லிட்டு அவங்களோட ரசிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ரேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி ஷாலினி, மகள் அனுஷ்காவை வந்து அஜித்குமார் சந்தித்து பேசி ஷாலினியும் அனுஷ்காவும் வந்துட்டு அஜித்தோட கன்னத்தில் சேமாக வந்துட்டு முத்தம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வேகமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டெல்லாம் வச்சு வீடியோ மேக் பண்ணி போடுறாங்க. அஜித்துக்கு வந்துட்டு ஷாலினியும் அனுஷ்காவும் வந்துட்டு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. அஜித்தும் ஷாலினியும் காதலிச்சு 2000, அதாவது 2000இல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2008ஆம் ஆண்டு அனுஷ்கா பிறந்தாங்க. இப்போ அனுஷ்காவுக்கு வந்து 17 வயசு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு அனுஷ்கா வந்துட்டு அஜித்தோட ஹைட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. ரீசெண்டாக வந்துட்டு 17வது பிறந்த நாளை ரிச்சர்ட், அதாவது ஷாலினியோட தம்பி கூடயும் ஷாலினியோட தங்கச்சி ஷாம்லி கூடயும் வந்துட்டு அனுஷ்கா கொண்டாடி இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.